இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத்கன். முதலில் தலைப்புச் செய்திகள். லண்டனுக்கான விமான பயணங்களை ரத்து செய்த சுவிஸ் ஏர். சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேறும் ஆயிரக்கணக்கான சுவிஸ் குடும்பங்கள். சுவிட்சர்லாந்தில் விலைவாசி உயர்வால் நடுத்தர வர்க்கத்தினர் பாதிப்பு. சுவிட்சர்லாந்தில் சுகாதார காப்பீட்டாளர்களுக்கு வெளியான அதிர்ச்சி தகவல். சட்டவிரோதமான குப்பைகளை வீசிய மர்ம நபருக்கு போலீசார் வலை வீச்சு. நெடுஞ்சாலையில் பயணித்த கார்கள் மீது கல் வீசியவருக்கு கடுமையான அபராதம். நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து அரசு அமைச்சர்கள் அரசு ஜெட்டையும் ஹெலிகாப்டர்களையும் பயணங்களுக்கு அதிகமாக பயன்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இது சர்வதேச பயணங்களுக்கு மாத்திரமல்ல, நாட்டின் குறுகிய தூர பயணங்களுக்கும் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது என அண்மையில் வெளியான தரவுகள் காட்டுகின்றன. தற்போதைய ஆய்வின்படி பாதுகாப்பு அமைச்சர் வியோலா அம்ஹர்ட் மற்றும் வெளிநாட்டு விவகார அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் ஆகியோர் அரசு ஜெட்டை பயணிக்க அதிகமாக பயன்படுத்தியவர்கள். அம்ஹர்ட் கடந்த ஆண்டு பதினான்கு முறை சியான் பெல்புக்கிடையே விமானத்தில் பயணித்துள்ளார். காசிஸ் பதிமூன்று முறை பெர்ன் லுகானோவுக்கிடையே பயணித்துள்ளார். இதனால் அரசு ஜெட்டுக்கு டாக்ஸி டிசினோ என்ற பெயர் கிடைத்துள்ளது. காசிஸின் பெரும்பாலான பயணங்கள் உள்நாட்டு பயணங்களாகும். இவர் ஒரு ஹாக்கி போட்டியை முடித்தவுடன் விரைவாக வீட்டுக்கு செல்லவும் இந்த விமானங்களை பயன்படுத்தியுள்ளார். நீதி அமைச்சர் பி ஜான்ஸ் மொத்தம் முப்பத்தி மூன்று முறை விமானத்தில் பயணித்துள்ளார். இதில் மூன்றில் ஒரு பகுதி உள்ளூர் பயணங்களாகும். பொருளாதார அமைச்சர் கே பாவ்லின் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சரான ஆல்பர்ட் ராஸ்டி மிக குறைவாக முறையே பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று முறை பயணித்துள்ளனர். உள்துறை அமைச்சரான எலிசபெத் பாம் ஸ்னைடர் ஒரு முறை மாத்திரமே இந்த வாய்ப்பை பயன்படுத்தியுள்ளார். சிறிய தூர பயணங்களுக்கு அரசு ஜெட்டை பயன்படுத்துவது வளங்களை வீணடிக்கிறதா அல்லது அரசு பணிகளை விரைவாக முடிக்க உதவுகிறதா என்ற கேள்வி தற்போது விவாதத்துக்குரியதாக உள்ளது. புதன்கிழமை மார்ச் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுவாய்ஸ் கண்டோனின் பெனாவ் பகுதியில் உள்ள ஒரு காட்டில் சட்டவிரோத கழிவுகளை அகற்றுவது குறித்து சுவாய்ஸ் கண்டோனல் காவல்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். குறித்த முறைப்பாட்டை அடுத்து ஒரு போலீஸ் ரோந்து உடனடியாக பதிலளித்து மொத்தம் பதினோரு குப்பை பைகளில் வீட்டுக் கழிவுகள் நிரப்பப்பட்டதை கண்டுபிடித்தனர். முதற்கட்ட விசாரணைகளின்படி மாலை நான்கு பதினைந்து மணிக்குள் குப்பைகள் காட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக கருதப்படுகிறது. போலீசார் குப்பை பைகளை கைப்பற்றி ஆதாரங்களை ஆய்வு செய்த பின்னர் முறையாக அப்புறப்படுத்துவர். அதிக அளவில் குப்பைகள் சிக்கியுள்ளதால் பைகளை ஏற்றிச் செல்வதற்கு பொறுப்பான நபர் வாகனத்தை பயன்படுத்தி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சுவாய்ஸ் கண்டோனல் போலீசார் பொறுப்பான நபரை அடையாளம் காண வழிவகுக்கும் தகவல்களை பொதுமக்களிடம் கேட்கின்றனர். சந்தேகத்துக்கிடமான எதையும் கவனித்தவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
சுகாதார காப்பீட்டில் குறைந்தபட்ச செலவின பகிர்வை அதிகரிக்க பாராளுமன்றம் முடிவு செய்துள்ளது. கழிக்கத்தக்கது என்பது காப்பீடு செய்யப்பட்டவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் சுகாதார காப்பீட்டு நிறுவனம் செலவுகளை ஈடுகட்டுவதற்கு முன்பு தங்களுடைய சொந்த பாக்கெட்டிலிருந்து செலுத்த வேண்டிய தொகையாகும். சுவிட்சர்லாந்தில் தற்போது முன்னூறு பிராங்குகள் கழிக்கக்கூடிய குறைந்தபட்ச அளவு உள்ளது. சுமார் நாற்பத்தி நான்கு சதவீத மக்கள் இந்த தொகையில் காப்பீடு செய்துள்ளனர். இந்த குறைந்தபட்ச தொகை அதிகரிக்க சுவிஸ் மக்கள் கட்சியின் முன்மொழிவுக்கு நாடாளுமன்றம் தற்போது ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த முடிவுக்கான காரணம் மருத்துவ செலவுகளில் கூர்மையான அதிகரிப்பாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு மத்திய சுகாதார காப்பீட்டு சட்டம் நடைமுறைக்கு வந்ததில் இருந்து உடல்நல காப்பீட்டு செலவுகள் மூன்று மடங்காக அதிகரித்துள்ளது. புதிய குறைந்தபட்ச விலக்கு எவ்வளவு என்பது இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. முந்தைய விவாதங்களில் புதிய வரம்பாக நானூறு அல்லது ஐநூறு பிராங்குகள் பரிந்துரைக்கப்பட்டன. வரும் கலந்தாய்வில் இறுதி முடிவு எடுக்கப்படும். ஒரு வருடத்துக்கு முன்பு அறுபத்தி நான்கு வயதான ஒருவர் வாலிசல்லனுக்கு அருகில் உள்ள பாதசாரி பாலத்திலிருந்து பேர்ன் திசையில் ஒன்று நெடுஞ்சாலையில் கற்களை வீசினார். சம்பவத்தின் போது நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக கற்கள் எதுவும் ஒரு வாகனத்தை தாக்கவில்லை. ஆனால் அந்த நபர் இன்னும் குற்றவாளியாக கருதப்படுகிறார். கற்கள் எந்த சேதத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் ஒரு அறிக்கையை விளைவித்தது. மனிதன் தெருவில் எறிந்த கற்கள் நான்கு முதல் ஆறு சென்டிமீட்டர் விட்டம் கொண்டவை. அவர்களால் எந்த சேதமும் ஏற்படவில்லை என்றாலும் அந்த நபரை போலீசார் பிடித்து புகார் அளித்தனர். அவர் சாலை போக்குவரத்துக்கு ஆபத்து ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டார். குறிப்பாக சாலையை பயன்படுத்துபவர்கள் மற்றும் பிறரின் சொத்துகளுக்கு சேதம் விளைவித்ததாகவே குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தண்டனையின்படி ஓடும் காரின் மீது கல் எறிந்தால் ஓட்டுநரிடமிருந்து ஒரு அபாயகரமான எதிர்விளைவு ஏற்படலாம். அதாவது திடீரென தப்பிக்கும் சூழ்ச்சி அல்லது ஒரு கணம் அதிர்ச்சி என்பன விபத்துக்கு வழிவகுக்கும். எனவே அவரது நடத்தை கிரிமினல் குற்றமாக வகைப்படுத்தப்பட்டது. இருப்பினும் அதிர்ஷ்டவசமாக நேரடி தீங்கு எதுவும் இல்லை. அந்த நபரின் நோக்கம் தெரியவில்லை என்றாலும் அவருக்கு அரசு வழக்கறிஞர் அலுவலகம் நிபந்தனையோடு கூடிய அபராதம் விதித்தது. ஆக மொத்தம் இரண்டாயிரத்து எழுநூறு பிராங்குகள் அவருக்கு அபராதம் விதியானது. ஆனால் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் இன்னொரு குற்றத்தை செய்தால் மாத்திரமே இந்த தொகையை செலுத்த வேண்டும். இருப்பினும் அவர் கூடுதல் செலவுகளையும் ஏற்க வேண்டும். ஐநூறு பிராங்குகள் அபராதம், எண்ணூறு பிராங்குகளின் நடைமுறை செலவுகள், ஒரு நிபுணர் அறிக்கைக்கு சுமார் நான்காயிரத்து எழுநூறு பிராங்குகள் அவர் செலுத்த வேண்டும். மொத்தத்தில் அவருக்கான செலவுகள் கிட்டத்தட்ட ஆறாயிரம் பிராங்குகள். அந்த தீர்ப்பை அந்த நபர் ஏற்றுக்கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து.
ப்ரோ ஃபேமிலியா மற்றும் பெக்ஸ் லேபென்ஸ்வெர்சிஹருங் வெளியிட்ட தற்போதைய குடும்ப காற்றழுத்தமான கணக்கெடுப்பின்படி சுவிட்சர்லாந்தில் பலருக்கு பண கவலையே பெரிய பிரச்சனையாக உள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக நடுத்தர வருமானம் பெறும் குடும்பங்கள் இதனால் பாதிப்படைந்துள்ளன. கணக்கெடுக்கப்பட்ட நடுத்தர வருமான குடும்பங்களில் கிட்டத்தட்ட பாதி பேர் தங்கள் வருமானம் தற்போதைய செலவுகளுக்கு போதுமானது என்று கூறுகின்றனர். பல குடும்பங்களில் நிதி கையிருப்பு இல்லை என்று கூறுகின்றனர். இந்த சுமைக்கு ஒரு முக்கிய காரணம் உயர் மருத்துவ காப்பீட்டு கட்டணமாகும். கணக்கெடுப்பில் பதிலளித்தவர்களில் பாதி பேர் இந்த செலவுகள் குறைக்கப்பட்டால் அவர்களின் நிதி நிலைமை மேம்படும் என்று நம்புகின்றனர். பல குடும்பங்கள் பணத்தை ஒதுக்கி வைப்பதில் சிரமப்படுவதாகவும் கணக்கெடுப்பு காட்டுகிறது. கணக்கெடுக்கப்பட்டவர்களில் மூன்றில் இரண்டு பங்கினர் மாதத்துக்கு ஐநூறு பிராங்களுக்கு மேல் சேமிக்க முடியாது. பதினான்கு சதவீதம் பேர் மாத்திரமே மாதத்துக்கு ஆயிரத்து ஐநூறு பிராங்களுக்கு மேல் சேமிக்க முடிகிறது. சுவிட்சர்லாந்தில் உள்ள பலருக்கு, குறிப்பாக சராசரி வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு நிதி பாதுகாப்பின்மை ஒரு முக்கியமான பிரச்சனை என்பதை இந்த முடிவுகள் எடுத்து காட்டுகின்றன. சுவிட்சர்லாந்தில் வாழும் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேற விரும்புகிறார்கள் என்ற தகவல் ஒன்று வெளியானது. கம்பாரிஸ் எனும் இணையதளம் சமீபத்தில் மேற்கொண்ட ஆய்வொன்றில் ஆயிரக்கணக்கான சுவிஸ் குடும்பங்கள் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேற விரும்புவது தெரிய வந்தது. அவர்கள் செல்ல விரும்பும் நாடு பிரான்ஸ் ஆகும். சுவிஸ் குடும்பங்களில் ஐந்து சதவீதம், அதாவது ஐம்பத்தோராயிரம் குடும்பங்கள் பிரான்சுக்கு சென்று குடியேற விருப்பம் தெரிவித்துள்ளனர். அதற்கு முக்கிய காரணம் பிரான்சில் நிலவும் விலைவாசி. அத்துடன் அங்கு வீடுகள் விலையும் குறைவாக உள்ளதோடு வாழ்க்கை தரமும் சிறப்பாக இருக்கும் என நம்புவதால் சுவிஸ் மக்கள் பலர் பிரான்சில் குடியேற விருப்பம் தெரிவித்துள்ளனர். ஆனால் வேலைக்கு சுவிட்சர்லாந்துக்கு வர வேண்டுமே. அத்துடன் இத்தனை ஆண்டுகளாக பழகிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை பிரியவும் அவர்களுக்கு கஷ்டமாக உள்ளதாம். என்றாலும் ஆய்வில் பங்கேற்றவர்களில் எழுபது சதவீதம் பேர் நாங்கள் பிரான்சுக்கு குடிபெயர விரும்புகிறோம், ஆனால் எங்களுக்கு தெரிந்த சிலர் ஏற்கனவே பிரான்சுக்கு குடிபெயர்ந்து விட்டது எங்களுக்கு தெரியும் என்று கூறியுள்ளனர். சுவிட்சர்லாந்திலிருந்து ஜெனீவா மற்றும் சூரிச் நகரங்களில் இருந்து கீத்ரோவுக்கு செல்லவிருந்த அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சுவிஸ் சர்வதேச விமான சேவை நிறுவனம் லண்டன் கீத்ரோ விமான நிலையத்தில் ஏற்பட்ட பெரிய தீ விபத்தால் இவ்வாறு விமான பயணங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஜெனீவாவிலிருந்து புறப்படவிருந்த பத்து சுவிஸ் விமானங்கள் மற்றும் சூரிச்சிலிருந்து புறப்படவிருந்த பதினான்கு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாக லுப்தான்சா குழுமம் தெரிவித்தது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாளை சனிக்கிழமை அன்று சுவிட்சர்லாந்து மற்றும் லண்டன் ஹீத்ரோவுக்கு இடையிலான அனைத்து விமானங்களின் டிக்கெட் விற்பனையும் நிறுத்தப்பட்டுள்ளதாக சுவிஸ் அறிவித்துள்ளது. லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தை நிர்வகிக்கும் ஹீத்ரோ ஏர்போர்ட் ஹோல்டிங்ஸ் நிறுவனம் இந்த தீ விபத்தால் அடுத்த சில நாட்களுக்கு கடுமையான போக்குவரத்து சிரமங்கள் ஏற்படும் என்று எச்சரித்தது. உலகளவில் ஐந்தாவது பெரிய விமான நிலையமான ஹீத்ரோ தினசரி இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் பயணிகளை ஏற்றிவிடும் திறன் கொண்டது. எண்பது நாடுகளுக்கு விமான சேவைகளை வழங்கி ஆயிரத்து முன்னூறு விமானங்கள் தினசரி ஹீத்ரோவில் இருந்து புறப்படும். இந்த தீ விபத்தினால் லண்டன் ஹாட்விக் விமான நிலையம் தற்சமயம் பிற விமானங்களை திசை திருப்பி ஏற்க தொடங்கியுள்ளது. வெள்ளிக்கிழமை அதிகாலை ஹீத்ரோவுக்கு அருகிலுள்ள மின்சார துணை நிலையத்தில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்து மூலம் விமான நிலையத்தின் மின்சாரம் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டது. இதனால் உலகம் முழுவதும் பல விமான பயணங்கள் பாதிக்கப்பட்டன. எழுபதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் லண்டன் மேற்கு பகுதியில் ஏற்பட்ட இந்த தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீ விபத்தால் ஹீத்ரோவின் மின்சார ஆதாரமும் இதற்கான காப்பு மின் விநியோக அமைப்பும் முடங்கியது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் வெளியிடப்படவில்லை என்று தீயணைப்புத்துறை அதிகாரிகள் கூறுகின்றனர்.
பாசல் பகுதியில் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை முதல் காணாமல் போன ஒருவர் வெள்ளிக்கிழமை காலை சொலத்தோன் மாகாணத்தில் இறந்த நிலையில் மீட்கப்பட்டார். அவரது மரணத்தில் வேறு ஒருவருக்கு தொடர்பு உள்ளதற்கான ஆதாரம் போலீசாரிடம் கிடையாது. குற்றம் நடந்ததுக்கான ஆதாரமும் இல்லை. இறந்தவர் மற்றும் அவரது உறவினர்களின் தனி உரிமையை கருத்தில் கொண்டு வழக்கு பற்றிய கூடுதல் விவரங்கள் வெளியிடப்படாது. இதனை போலீசார் அறிவித்துள்ளனர். இது பற்றிய மேலதிக விசாரணைகள் தற்போது போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.